தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 14, இறை வசனங்கள் 25 முதல் 33 முடிய. அக்காலத்தில் பெருந்திரளான மக்கள் இயேசுவோடு சென்று கொண்டிருந்தனர். அவர் திரும்பி பார்த்து அவர்களிடம் கூறியது: என்னிடம் வருபவர் தம் தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரர் சகோதரிகள் ஆகியோரையும், ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவர் என் சீடராயிருக்க முடியாது. தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது. உங்களுள் யாராவது ஒருவர் கோபுரம் கட்ட விரும்பினால், முதலில் உட்கார்ந்து அதை கட்டி முடிக்க ஆகும் செலவை கணித்து அதற்கான பொருள் வசதி தம்மிடம் இருக்கிறதா என பார்க்க மாட்டாரா? இல்லாவிட்டால் அதற்கு அடித்தளமிட்ட பிறகு அவர் கட்டி முடிக்க இயலாமல் இருப்பதை பார்க்கும் யாவரும் ஏளனமாக, இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்பார்களே. வேறு ஓர் அரசரோடு போர் தொடுக்கப் போகும் அரசர் ஒருவர் 20,000 பேருடன் தமக்கு எதிராக வருபவரை 10,000 பேரை கொண்டு எதிர்க்க முடியுமா என்று முதலில் உட்கார்ந்து சிந்தித்து பார்க்க மாட்டாரா? எதிர்க்க முடியாதெனில் அவர் தொலையில் இருக்கும்போதே தூதரை அனுப்பி அமைதிக்கான வழியை தேட மாட்டாரா? அப்படியே உங்களுள் தம் உடைமையை எல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 23ஆம் வாரம் செப்டம்பர் 7ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? எதை பண்றதா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுங்க அப்படின்ட்டாரு. ஓகேங்களா? ஸோ ஏசப்பாவை பின்பற்றோம்னா என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் அவருக்கு கீழே தான். ஏன் நம்ம உயிரே அவருக்கு கீழே தான் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் ஏசப்பாவை முழுமையாக பின்பற்ற முடியும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொன்னார்? பிளான் பண்ணி பண்ணணும். என்னுடைய பிளான், என்னுடைய இறுதி குறிக்கோள் என்ன? ஏசப்பாவை சென்றடையணும். தப்பி தவறி கூட நரகத்துக்கு போயிடக்கூடாது. அதுதான் என்னோட குறிக்கோள். ஸோ நான் என்ன பண்ணணும்? அதற்கான வழியில் நான் கொண்டு போகணும். முடிஞ்ச அளவுக்கு நானே ட்ரை பண்ணுவேன். என்னால் முடியும் போது என்ன பண்ணுவேன்? முடியாதப்ப ஏசப்பா கிட்ட என்னையே நான் அர்ப்பணிச்சிருவேன். ஏசப்பா, நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும், என்னோட இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லி என்ன பண்ணணும்? அர்ப்பணிச்சிடணும். சமாதானப்படுத்தி நாம் இதுவரை செய்த பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு ஏசப்பா கிட்ட நம்மையே நம்ம அர்ப்பணிச்சிட்டோம்னா அவர் பார்த்துக்குவார். ஓகேங்களா? ஸோ பிளான் பண்ணி நம்ம நம்மளையே ஏசப்பாவிடம் அர்ப்பணிப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.